நம்ம இடத்துல எப்படி இருக்கும்? நாம் ஒரு தொழில கைதேர்ந்த ஒரு ஆளா இருந்தா இந்த ஃபார்முலா உலகத்துல யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு கூட தெரியக்கூடாது. ஏன்? நம்மளை விட அவன் பொழைச்சுக்கிட்டா, நம்மளை விட போட்டியா முன்னேறிட்டா, நம்மளை அவன் மிகச்சிட்டா. இப்ப மைண்ட்ல என்ன வருதுன்னா, கொடுக்கிறவன் அல்லா இல்ல, என் திறமைன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் என்ன பண்றான், இவனுக்கு ஒரு திறமை வந்துச்சுன்னா இது யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம என்ன பண்றோம்னு யாருக்கும் தெரியக்கூடாது. தன்னோடு வேலை செய்யறவனுக்கு இந்த டெக்னிக்கே தெரியாது. பல நாட்கள் ரோபோட் மாதிரி வேலை செய்வார்கள். இருக்குமா இல்லையா? காரணம் என்ன? இந்த ஃபார்முலா தெரிஞ்சிடக்கூடாது கூடாதுன்னே இருக்கிறானே இவன், இந்த துன்யாவை நிரந்தரமா நினைக்கிறான். வந்த உடனே சொல்லி கொடுக்கணும் அவசியம் இல்லை. வருகிறான், பழகுகிறான், இருக்கின்றான், உழைக்கின்றான், கடந்த காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்தா இப்படி செய், இந்தா அப்படி செய் என்று நம் மூலமா ஒரு 100 பேரை உருவாக்கி விட்டால், நம் மூலமா ஒரு 100 குடும்பம் நிம்மதியா இருந்தால், மறுமையில நாம போய் நிற்கும் போது அவர்கள் இந்த துன்யால வாழ்கிற காலமெல்லாம் நமக்கு நன்மை. இதான் பயன் தரும் கல்வி மூலமாக நன்மையை பெறுவது. இதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? இந்த துன்யா நமக்கு நிரந்தரம் இல்லை என்கிற மன உணர்வோடு நம்முடைய பணிகளை செய்யணும். பிள்ளைய படிக்க வைக்கணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் என்றெல்லாம் நம்ம கற்பனை பண்றோம். அவனை நல்ல மனுஷனாக்கணுங்கிறத மறந்துடுறோமே. அதற்குத்தான் ரசூலா சொன்ன செய்தி இதெல்லாம். அப்ப இதை யோசித்தவர்களாக இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும்.